உருளைக்கிழங்கு அடுப்பில் ஏற்றிட்டேன், வெளியே அடுப்பில். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு அவிய வச்சிருக்கிறேன், அவிய வச்சிருக்கேன். அவிஞ்சா பிறகு தான் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தக்காளி பழமெல்லாம் போட்டு. இப்போ நான் இதை பாசல் காட்ட போகிறேன். அப்பளம் ஒரு சொப்பின் பையில் கொடுத்து குறும்பா கட்டிட்டு கொடுத்தா. இப்போ பார்த்தீங்கன்னா சோறு ரெடி. அதோட கரட் சாம்பல், பருப்பு கறி எல்லாத்துக்கும் தாளியம் போட்டுக்க கிண்டோணும். அடுத்து நிறைய நாள் ஆசை, அதை ஒரு தொழில் செய்யணும். நான் இந்த இந்த கையால் நானும் உழைக்கணும். எந்த நேரம் இவர் எல்லாத்துக்கும் எதிர்பார்க்கிறேன். மற்ற இவரும் செய்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு பேரும் உண்மையிலே ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சா தான் ஒரு குடும்பத்தை முன்னேற்றலாம். ஒரு ஆள் தக்காளி பழத்தை போட்டு கொஞ்சம் கிண்டி கொடுக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சு பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா கரைஞ்சி விடும். போன முறை பருப்பு நான் காய்ச்சிட்டு கா அந்த கரையில் எனக்கு கவலைப்பட்டேன் நான். அப்போ எல்லாரும் சொன்னேன் சிவப்பு பருப்பு வாங்குறேன்னா சதோசாலை வாங்கினா நல்லா கரைஞ்சி வேணும். அப்போ சதோசாலை தான் போய் வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு நல்லா அவிஞ்சிட்டது, குயிக்காக அவிஞ்சிட்டோம். உண்மையில் ஒரு மணி நேரம் வராது, குயிக்காக குத்தரிசி அவிஞ்சிட்டு இப்படி குயிக்காக அவி மனிதர்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களை வீட்டை தான் நிற்கிறோம். என்னடா இன்றைக்கு தனியாக நிற்கிறோம்னு நீங்கள் யோசிப்பீங்க. சர்மி என்ன இன்றைக்கு தனியாக நிற்க, சுமனை காணையில் கம்சி மோனிகா காணையில் என்று சொல்லி நான் என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு சர்ப்ரைஸாக நான் ஒரு தொண்டை நான் தனியாக செய்வோம்ண்டு, அப்போ வீடியோவையும் நான் செய்கிறதை உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுவோம்னு சொல்லி நான் சிறு சிறு தொழிலாக சின்ன வீ வீட்டில் செய்து கொண்டிருந்தேன். நான் வீடியோ அவர் எடுத்துக்கொண்டிருக்கேன்.
தனியாக இல்லை, பின்னால் வீடியோ எடுத்து நிற்கிறது தானே.
ஆனால் நான் தனியாக இன்னொரு அக்கா எனக்கு ஹெல்ப்பாக வந்து நிற்கிறேன். அவவும் நான் தான் செய்ய போகிறோம். அப்போ என்னோட சிறு சிறு சின்ன வேலையாக செய்து கொண்டிருந்தேன் நான். அப்போ எல்லாருமே சொல்லுவீங்க, சர்மி நீங்கள் இதன்ற குக்கிங் ஓகேயா இருக்குது. அப்போ நான் என்ன சொன்னேன், என்ன இப்போ என்னட்ட என்ன திறமை இருக்கோ அதை கொண்டு தான் முன்னேறலாம். இப்போ என்ன திறமை என்கிட்ட இருக்குதோ அதை வச்சு தான் முன்னேறலாம். அப்போ அதைத்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் என்ன செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன்னு சொல்லி எங்களோட சேனலுக்கு முதல்ல வர்ற நீங்கள் எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இதை பற்றிய கொமெண்ட்டும் போடுங்க. கட்டாயம் நான் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க எது சொல்கிறீங்கன்ட்டு. அப்போ தான் எனக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அடுத்த வளர்கிறதுக்கு என்ன.
ம்
அப்போ வாங்க வீடியோக்கு போய் பார்ப்போம் நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி. ஓகே வாங்க போய் பார்ப்போம் என்னன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த அடுப்பெரிஞ்சொல்றது என்னடா ஃபர்ஸ்ட் டைம் சர்மி காட்டேக்கல அடுப்பெரியுது அக்கினியை காட்டுதுன்னு யோசிப்பீங்க. என் தொழிலில் நான் ஒரு படக்கூடாது, முதல்ல காட்டுறது அக்கினியை தானே.
நான் விடக்கூடாது.
நான் உண்மையிலேயே இப்போ அடுப்பு மூடிருக்கேன். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் நான் இதில் அண்டா வச்சு சோறு காய்ச்ச போகிறேன். என்ன சொல்லி சொன்னால் இப்போ உங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்பியல். இப்போ நான் சின்ன நான் வேறு சின்ன சின்ன இதுகள் தரைகளை நான் செய்து கொடுக்குறேன்னா யாரும் கேட்டால் சின்ன சின்ன பார்சல்கள் செய்யுது. அப்போ நான் இப்போ பெருசாக ஒரு சின்ன ஒரு ஐம்பது பார்சல் எனக்கு ஆர்டர் வந்துருக்கு. அப்போ நானும் ஒரு அக்காவும் தான் சேர்ந்து செய்ய போகிறோம். அப்போ அது மேலே ஒரு தொழிலை செய்யல ஒரு சந்தோஷம் என்ன, நாங்கள் சொந்தமாக ஒரு தொழிலை செய்து அதில் முன்னேற வளர்ச்சி அடையணும் போகணுமென்றீங்கள எனக்கும் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். எனக்கு நிறைய நாள் ஆசை அதை ஒரு தொழில் செய்யணும், நான் இந்த இந்த கையால் நான் உழைக்கணும். எந்த நேரம் இவரை எல்லாத்துக்கும் எதிர்பார்க்க மாட்டேன். இவரும் செய்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு பேரும் மேலே ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சா தான் ஒரு குடும்பத்தை முன்னேற்றலாம். ஒரு ஆண்ட செலவுக்கு போனாலும் ஒரு ஆண்டை மிச்சம் பிடிக்க முடியும்.
ஒரு கை தட்டி யோசை வராதுன்னு.
ஆ ஒரு கை தட்டினா அவசரம், ரெண்டு கை தட்டினா தான் அவசரம் வரும். அப்போ இப்போ என்ன சொன்னால் அடுப்பு மூட்டிட்டேன். இனிமேல் அண்டாக தண்ணியை நிரப்பிட்டு அடுப்பில் வச்சு போட்டு அடுத்த கட்டம் அங்கால உள்ளே வாங்க பார்ப்போம்.
மற்றது முக்கியமாக என்னென்ன முயற்சிகள் எங்களுக்கு ஊடாக இருக்கோ அதை
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அதை நீங்கள் தான் தெரிஞ்சு கொள்ளணும் என்ன திறமை உங்கள்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி. அப்போ என்னட்ட உண்மையிலேயே ஒரு சமைக்கிற ஓரளவுக்கு, அதுக்காக பெருசா அளவுக்கு இல்லை, படிப்படியாக தானே வரணும். பெருசா அளவுக்கு இல்லை அவ்வளோ திறமைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சில சொல்லுவீங்கன்னா சர்மி நல்லா செய்கிறேன்னு சொல்லி. அப்போ பார்த்தா என்னட்ட என்ன திறமை இருக்கோ அதை வச்சு தான் நான் முன்னேறணும். இப்போ வீட்டோட இருந்து செய்ய எனக்கு ஓகே இருக்கும். பிள்ளைகளையும் கவனிச்சு கொண்டு வீட்டு வேலையும் பார்த்து இவரையும் பார்த்து எல்லாம் செய்கிறதுக்கு ஒரு ஒரு கவர் பண்ணி செய்ய. இப்போ பள்ளிக்கும் லீவு. அப்போ அந்த டைமில் இந்த வேலையெல்லாம் செய்ய இன்னும் ஈஸியாக இருக்கும். பள்ளிக்க வேண்டாலும் நான் பள்ளிக்கிட்டு விட்டால் இவர் கொண்டு விடுவேன் ஸ்கூலுகள் டியூஷனுகளுக்கு. அப்போ இவரும் நின்று செய்ய சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ உண்மையில மழை மாதிரி வீட்டோடு இருந்து செய்யல ஒரு இப்போ இது ஒரு எனக்கு ஒரு தொழிலாக இருக்குது, எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தில் ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் என்ன.
ம்
அப்போ இப்படித்தான் எல்லாருமே முன்னேறணும். இப்போ ஆம்பளை தான் உழைச்சி கொண்டு வந்து வீட்டை தரணுமென்று எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். பொம்பளைகளும் எங்கிட்ட என்ன முயற்சி இருக்கோ அதை கொண்டு முன்னேறி ரெண்டு பேரும் முன்ன ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டால் தான் நாங்கள் எங்களோட புள்ளிகளை பார்த்து அடுத்த கட்டம் என்னன்றதை நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்கட எங்கட கஷ்டத்துக்கு நாங்கள்லாம் காரணம்.
எங்கட கஷ்டம், நாங்கள் கல்யாணம் கட்டிட்டோம், எங்களுக்கு மற்றவங்க செய்வாங்க, எங்கட புருஷன் உழைச்சி கொண்டு வச்சு கொண்டு தான் நாங்கள் சேமி இதை சேமிக்கல. அது உண்மையில் அவைய சார்றது சாப்பாட்டுக்கும் வீட்டு செலவும் பிள்ளைகள் செலவுக்கும் பார்க்கவே போதுமாக இருக்காது. அப்போ அதை வச்சு கொண்டு நாங்கள் அதையே பார்த்து கொண்டு இருப்போம். வீட்டு வெளியே கவர் பண்ணி செய்து போட்டு பேசாமல் அவர் ஏதோ பார்ப்பாரான்னு இருந்தோம்னு சொன்னால் அடுத்த கட்டம் எங்களால் போக இயலாது. வாழ்க்கையில் படிப்படிப்படியாக நாங்கள் முன்னேறணும். என்ன பெரிய இடத்துக்கு போகணும். எல்லாருக்கும் ஒரு கற்பனை ஆசைகள் இருக்கும். எனக்கு நிறைய இருக்குது அந்த கற்பனை ஆசை. ஒரு சில வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் என்ன
குறைஞ்சளவு எங்களை எங்களை எப்படி என்று சொல்லி எங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களால் அவங்களுக்கு எங்களை ஒரு மாற்றம் ஏற்பட அவங்களும் தாங்களும் ஒரு இப்படி செய்யணுன்ற ஒரு ஆசை வரும்.
அதான் அது அது உண்மைதான். அவங்க இப்போ இப்போ சில ஒரு சிலர் இப்போ என்ன இப்போ உதாரணத்துக்கு பார்க்க இப்போ நான் உண்மையில வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வரைக்கலாம் என்னிருந்து நான் என்ன அதை அதால் என்ன செய்தேன், நான் என்ன மாதிரி என் வாழ்க்கையை கொண்டு போகிறேன்ன்றது கட்டாயம் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன்.
தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா விளங்கும்.
தொடர்ந்து என்ற வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். என்ன எனக்கு நிறைய கற்பனை ஆசை.
ம்
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். என்ன அம்மாக்களோட இருக்கையில் எங்களுக்கு அப்போ அம்மாக்கள் பார்க்கணும். ஆனால் கட்டி வந்த பிறகு ஓரளவு வயசுகள் இப்படி பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு வைக்கல எங்களுக்கு ஒன்று ஆசை, இவருக்கு ஒரு ஆசை இருக்கும், எனக்கு ஒரு ஆசை இருக்கும். பிள்ளைகளை எப்படி கொண்டு போகணும், நாங்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னோரும், எப்படி சேமிக்கணும்னு சொல்லி. அப்போ சேமித்து இப்போ வச்சோம்ன்றதுனா இளமையில சேமிச்சா தான் முதுமையில சந்தோஷமா இருக்குல்ல.
நினை
நாங்கள் இளமையில நாங்கள் சேமிச்சது எல்லாத்தையும் இப்போ நாளைக்கு பிள்ளைகள் கட்டி போய் எல்லாத்தையும் கொடுத்துருவோம். எங்களுக்கு அந்த ஒன்றுமே இருக்காது.
நாளைக்கு பிள்ளையோட கையை ஏ கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமையும் வரும்.
ஒன்றும் இல்லாமல் ஒன்று
ஆனால் இளமையில நீங்கள் சேமித்து உங்களுக்கு கண்டும் பெய்யுங்க, பிள்ளைகளுக்கும் கொடுக்கத்தான வேணும். அதை எங்களுக்கு கண்டும் சேமித்து வைக்கணும். நாளைக்கு பிள்ளைகள்ன்ற கையை ஏந்தி கொண்டு நிற்க பிள்ளைய செய்யட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் பிள்ளைகளை நம்பி வாழக்கூடாது. ஏன்னா ம் ஓகே ஒன்றுமில்லாம போனால் எங்களை ஒரு நியாயம் மதிக்காது.
ஒன்றும் இல்லாமலே வந்திருக்கலாம், ஆனால் போய் கொண்டும் இல்லாமல் போகக்கூடாது. காரணம் எல்லாத்துக்குமே எங்களோட கை தான் ரெண்டுமே என்ன.
அதான் அதான் எங்கட கை என்னன்னு சொன்னால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் இந்த கடவுள் எங்கட இந்த பூமியில் எங்களை படைச்சிக்க எல்லா திறமையும் தந்துருக்கு. அதை வச்சு நாங்கள் முன்னேற பார்க்கணும்.
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து சமையல் என்ன?
இப்போ சமையல் வாங்க உள்ளே போவோம் என்ன என்னன்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு எரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நான் அண்டாக்குள்ள தண்ணி கண்டு வாங்கினேன். நெடுவலுமே யார்கிட்டையும் மாறி மாறி போய் வாங்கிடலான்னு. இப்போ எங்களுக்கு சொந்தமாக தொழில் செய்கிற சின்ன சின்ன சாமானை வச்சு அதில் வர்ற முதலை வச்சுக்கொண்டு நாங்கள் அடுத்த அடுத்த பொருட்களை வாங்கி கொள்ளலாம். என்ன என்ற கட்டாயம் தேவை பொருட்கள் வேணும் வீட்டில். இந்த பெரிய பெரிய பொருட்கள் இருந்தால் தான் பெரிய சமையல் செய்யலாம், இல்லையாண்டா கஷ்டம். இப்போ இந்த பானைக்கு தண்ணீர் வைப்பக்கு முன்னம் இந்த பானையை நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். கேஸில் வச்சா கறி பிடிக்காது, அடுப்பில் வைக்க கறி பிடிக்கும், கழுவ கஷ்டம். ட்ரை பண்ணால் அப்படி தான் வந்தது. அதே மாதிரியே நான் செய்ய போகிறேன். பாருங்க கொஞ்சம் என்னடா இப்போ விம் சோப்பு போட்டு கழுவுதண்டா அப்படி யோசிக்காதீங்க. விம் சோப்பு பூசி விட்டாலும் அந்த கறி பானையில் விழாதாம் அந்த விம் சோப்புக்கு மேலால்.
மற்றது இப்போ எல்லாமே வந்து உடனே நெச்சொன்னு செய்யலை, அது என்ன?
அதானே படிப்படி படிக்க தானே நாங்கள் முன்னேறோம். நினைச்சோன்னு எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து எடுத்து பிள்ளை எல்லாம் செய்வோம் வேண்டாம், பிஸ்கண்டு போயிடுவோம். என்ன படிப்படியாக தான் முன்னேறணும். எங்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறணும். முன்னர் ம் பானையை தண்ணி அப்போ நான் தண்ணி திரப்பி போட்டு அடுப்பில் வச்சு போட்டு அடுத்த கட்டம் அங்கே என்னன்னு சொல்லி பார்ப்போமே.
சரி, பானை பானைன்றது காட்டியாச்சு தானே.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் எனக்கு இப்போ ஐம்பது பார்சல் ஓர்டர் வந்தபடியாக இதுதான் ஆரம்பம். எனக்கு பெரிய பார்சல், இதை விட பெரிய வேறு கூட கூட பார்சல் வேறு வேணுமே. அதால் செய்து நிறைய லாபத்தை அடையணும். அதனால் நல்ல உண்மை லாபத்தை அடையிறதை விட ஒரு மனுஷருக்கு சாப்பாடு கொடுக்கிறது அவங்களுக்கு டேஸ்டாகவும் திருப்தியாகவும் கொடுக்கணும்.
லாபத்தை அடை
என்ன அந்த சாப்பாடை நான் சரியான முறையில் கொடுக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து தானே ஒன்று வாங்கிட்டு வந்தேன். உண்மையில மிரக்குரியெல்லாம் சரியான சூடு, சரியான விலை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி போய் சாப்பிடுங்க எல்லாம் விலையெல்லாம் கட்டிங்க. மரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சுக்கிறேன். அடுத்தது கேரட் வாங்கி வச்சுக்கிறேன் சம்பல் போடுறதுக்கு. தக்காளி பழம் வாங்கி உருளைக்கிழங்கும் க இது தக்காளி பழம் கறி வைக்க. மற்றது பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கும் வெள்ளைக்கறி, நாலு கறி சம்பல் உண்டு, உருளைக்கிழங்கு பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு, வேறு இன்னொரு கறி என்னது, பருப்பு. ஓகே, நாலு கறி வச்சுக்க. நானே மறந்து போகிறேன்.
சாப்பாடு வாங்குகிற காசுக்கு திருப்தியாக கொடுக்க வேணும்.
அதான் உண்மையில நாங்களும் அந்த ஒரு க ஒரு ரேட்டை ஒன்று சொல்லுவோம். என்ன அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் சாப்பாடையும் திருப்தியாக சில நேரம் சொல்லுவீங்க சாப்பாடு பச்சை தண்ணி கறியாக இருக்குது என்னடா டேஸ்ட் இல்லை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கொடுக்க சந்தோஷமாக சொல்லணும்.
சாப்பாடு மற்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு இல்லாமல் அதே
என்ன இவர்கிட்ட நான் சில நேரம் சாப்பாடு யார்கிட்டையும் கொடுத்து விட்டேன் கேட்பேன், நல்லா இருக்குன்னு சொன்னவங்க ஒன்று கேட்பேன். முதல்ல ஃபஸ்ட்டு அதைத்தான் கேட்பேன். என்னென்னு சொன்னால் அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னால் அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கூட நான் டேஸ்ட்டாக செய்து கொடுக்கணும் என்னென்னு. அதே மாதிரி தான் நான் இப்பவும் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக நல்ல மாதிரி செய்து கொடுக்கணும்னு சொல்லி இங்கே ஒரு அக்கா எனக்கு ஹெல்ப்புக்கு வந்திருக்கிறா. அவவும் இப்போ எனக்கு வெட்டி கொண்டிருக்கிறா. அப்போ நான் அடுப்பில் வச்சு செய்கிற வேலையெல்லாம் செய்வேன். அவள் எனக்கு வெட்டி கழுவி எல்லாம் வெட்டி தருவா. நான் அடுப்பில் வச்சு செய்கிறத செய்வோம்னு சொல்லி. அவங்க எனக்கு கனகால பழக்கம் உண்மையிலேயே. கனகாலம் முந்தி நான் சின்ன ஒரு ஒரு வயசில் நான் ரெண்டு கிலோ அவவும் என்னோட வந்து ஹெல்ப் பண்ணினீங்க. என்ன கனகால டச்சில் இல்லாமல் போயினது. இப்போ பழையபடி நான் கேட்டேன்னா நான் வந்து செய்தாரன்னு சொன்னேன். இதுக்குள்ள நான் தேவையான அரிசி அதில் சாமான்கள் வாங்கி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேங்காய் வாங்கி வச்சுருக்கிறேன். அதில் அடுக்கையில் நான் இப்போ நான் இதெல்லாம் வெட்டி போட்டு சமைக்கிறது உங்களுக்கு கட்டாயம் காட்டும். மற்றது உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் சமைக்கிறத கட்டாயம் உங்களோட ஆதரவு கட்டாயம் வேணும். என்ன சொன்னால் நான் அடுத்த கடி முன்னேறதுக்கு என்ன இந்த சா இப்போ நான் இந்த சமையல் நீங்கள் சாப்பிட்டு பார்த்து ஒரு வாசல் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அது ஓகே கொடுக்கலாம் சார் மீட்டு அந்த ஓர்டர் ரெண்டு நினைச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் தர்ற சப்போர்ட்டால் தான் எங்களால் அடுத்த கட்டம் வளர முடியும். என்ன
சாப்பாடுன்ற விஷயம் வந்து இப்போ கடையில் போய் நாங்கள் வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு சும்மா எல்லாம் கொட்டுறோம், அது எல்லாருக்குமே தெரியும்.
உண்மையில் நான் முதல்ல ரைஸு கொத்தெல்லாம் விரும்பி நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வந்தாங்க.
இல்லை
இப்போ சாப்பிட சமைக்கவும் மாட்டேன். அதோட பிரச்சனை என்னென்னு சொன்னால் அதுக்குள்ள இப்போ அயனமோட்டு அதில் இருக்கிறால நிறைய வருத்தங்கள் டெய்லி வாங்குறது இந்த ரெண்டு மாதத்துக்கு இருக்கா பிள்ளைங்க ஆசைக்காக போய் சாப்பிட்றது தான். வீட்டில் தான் நான் பிள்ளைகளுக்கு கேட்டதை வாங்கி செய்து கொடுக்குறது.
நாங்கள் எங்கேயாவது தூரத்துக்கு போனோம்னு சொன்னாலே ரைஸுன்னு கறி தான் சாப்பிடணும். இப்போ வேண்டாம் வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குமெண்டு தேடி திரிவோம் கடையில், அதை சாப்பிட தான் திருப்தி அடையும்.
ஓ அந்த வீட்டு வித்தியாசமாக இருக்கும் சாப்பாடுன்னு சொல்லி.
ஆனால் அது சிலர்கிட்ட எங்கேனாலும் ஃபங்க்ஷன் நடக்கிற இடங்களில் சும்மா நார்மலாக இருக்கிற இடங்கள்லாம் சொன்னால் நாங்கள் அதுக்குரியதை கண்டிப்பாக நீங்கள் இருந்து ஆர்டர் பண்ணி டேசர் மூலம் கொடுத்து விடலாம்.
ஆ இப்போ நாங்கள் வீட்டில் இருந்து செய்து தரக்கூடிய மாதிரி அங்கே வந்து செய்கிறது கஷ்டம் எங்களுக்கு.
டேசர் மூலம் கொடுத்து விடலாம்.
ஓ நாங்கள் டேசம் மூலம் அதுக்குள்ள போட்டுட்டு கொடுக்குறோம். நீங்கள் எது மோட தரைய முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் இப்போ என்னோட பதில் என்னடா சன்மிட்ட சாப்பாடு நல்லா இருக்கோ இல்லையோன்னு உங்களுக்கு தெரியாது. வந்து வாங்கி ஒரு வாசலை வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு டேஸ்ட் தெரியும். அதுக்கு பிறகு நீங்கள் ஓடர் தர முடிஞ்சால் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் அந்த ஓடரை தந்தால் நாங்கள் செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
மற்றது சாப்பாடு கொடுக்குறன்ற விஷயத்தை பெரிய அளவு மனசோட சந்தோஷத்தோடு தான் செய்கிறோம்.
அதான் எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அந்த ஒரு தொழிலை செய்யக்கல பெரிய ஒரு சந்தோஷம். என்ன அது சந்தோஷத்தை செய்யக்கல நாங்கள் அந்த டேஸ்ட்டாகவும் தான் செய்வோம். என்னென்னு சொன்னால் மற்றவை அதை பார்த்து நாங்கள் இப்போ ஒரு சாப்பாடை கொடுக்க அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் எங்களுக்கு சந்தோஷம். அந்த காசு வர்றது பெருசு இல்லை, ஆனால் அவங்க நல்லா இருக்குது டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால் தான் அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
காசுன்றதை விட சந்தோஷம்தான் முதல்ல முக்கியம் எங்களுக்கு.
அதுதான் முக்கியம்.
ஓகே, அப்போ டைம் ஆகுது என்ன இன்றைக்கு ஆறு மணிக்கு.
டைம் ஆகுது. என்னென்னு சொன்னால் நான் ப பன்னெண்டு மணிக்குள்ளே வாசல் மூடி கட்டி கொடுத்து அனுப்பணும். என்னென்னு சொன்னால் அங்கே ஓட டைமுக்கு சாப்பாடு அவங்களும் கொடுக்கணும். அதைப்படியாக நான் பன்னெண்டு மணிக்கு நிற்கணும். இப்போ நான் எல்லாம் வெட்டி முடிஞ்சு அடுப்பில் கறிகள் காய்ச்சிக்கணும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே வாங்க.
இதை தொடர்ந்து பார்த்து நீங்களும் இப்படியான முயற்சியில் ஈடுபடுங்க.
ஆ முயற்சி உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நீங்கள் முன்னோங்க. அதுக்காக நான் செய்கிறது தான் செய்யுங்கன்னு உங்களுக்கு சொல்லல.
உங்கள்ட்ட எது இருக்கோ
உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்கிறதுன்றது நீங்கள்லாம் யோசிக்கணும். என்ன ஒவ்வொரு பொம்பளை வீட்டில் இருக்கிற பொம்பளைகளுக்கு எத்தனையோ திறமைகள் இருக்கும்.
ம்
அதை நாங்கள் முடக்கி வச்சுக்கொண்டு வீட்டுக்கு பிள்ளையும் எங்களோட ஹஸ்பண்டும் எங்களோட வாழ்க்கை வீட்டுக்குள்ளே வட்டாரத்துக்கு இருக்குமா இருந்தால் நாங்கள் அடுத்த கட்டம் போகலாது. நீங்கள் பொம்பளையா நீங்களும் முன்னேறணும். என்ன முன்னேறி அடுத்த கட்டம் உங்களோட ஆசைகளை நிறைவேற்றணும். மற்றது இங்கே எவ்வளோ தேவைகள் இருக்கும். என்ன அடுத்த அடுத்த கட்டம் போய்க்கொண்டே இருக்கணும். அப்போ உங்களோட திறமைகளை நீங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கொண்டு அதை வச்சு முன்னேறணும்.
வெளிப்படுத்தணும்.
இப்போ நான் பத்து கிலோ அண்டா தான், இது பத்து கிலோ அரிசி போடுற தாசை அண்டா தான். ஓ அதுக்கு எவ்வளோ பத்து கிலோ அரிசி போட போகிறேன், இதுக்கு எவ்வளோ தண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்லி சொன்னால் இதில் அரைவாசி வச்சுக்கிறேன். ரெண்டு அரிசியும் போடணும், அரிசியும் போட்டு அவியணும், பொங்கி ஊற்றுப்பட்டு கொண்டு இருக்கும் பிறகு. இப்போ இதுதான் அளவு தண்ணி பத்து கிலோ அரிசிக்கு. நான் தண்ணி கொதிச்ச அப்புறம் கழுவிட்டு போடுவோம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பு எரிஞ்சு கொண்டு இருக்குது, கேஸ் அடுப்பில் தான் வைக்க போகிறோம். ஏன்டா வெளியில் சோறு அமைச்சு கொண்டு இருக்குது பாருங்க. அப்போ அதால் ரெண்டு அடுப்பு கூட விறகும் காணாது. அப்போ நான் கேஸில் தான் சமைக்க போகிறேன்னு. ஏன்டா ஐயத்துகளும் கறி பிடிக்காதுண்டோ, அதுக்காண்டி இல்லை, அப்படி இல்லை, விறகு இல்லை. அப்போ அதுலேயும் சோறு இறக்கின அப்புறம் ஒரு கறிக்கு அதில் விற்போம் பண்ணிட்டு இதில் கேஸ் அடுப்பில் பருப்பை காய்ச்சுவோம். என்னடா வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் குறைய போட்டிருக்கேன்னு யோசிப்பேன். தாளிச்சு விட்டு போடுறதானே, வெங்காயம் சரியான விலை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தானே எல்லாமே செய்யணும். அப்போ தாளிச்சும் போடுறபடியாக தான் குறைய போட்டிருக்கு. கருவேப்பிலை இல்லை, இவர் நான் போய் ஆஞ்சு கொண்டு வரோம். நேற்று நேரம் சென்றது நான் போய் வாங்கவே மிளகறி வாங்க அஞ்சு மணி ஆச்சு. அப்போ கருவேப்பிலை டவுனுக்கு இல்லை. அப்போ அதை நான் ஆஞ்சி கொண்டு லேட்டாக போட்டுது. அப்படி ஆஞ்சி கொண்டு டைமும் இல்லை. அப்போ இவர் தான் போய் ஆஞ்சி கொண்டு தாளிக்கைகளை போடுவோம்ன்னுட்டு அதான் இப்போ பருப்பை அடுப்பில் ஏற்ற போகிறேன். இப்போ அடுப்பில் பருப்பு கறி வச்சாச்சு. பருப்பு அவிஞ்சு கொண்டு வந்த அப்புறம் நாங்கள் பால் அதில் விடுறதை பார்ப்போம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு நல்லா அவிஞ்சிட்டுது, குயிக்காக அவிஞ்சிட்டு. உண்மையில் ஒரு மணிக்கு வராது, குயிக்காக குத்தரிசி அவிஞ்சிட்டு. இப்படி குயிக்காக அவிய நினைக்கல. கூடுதலாக குத்தரிசி அவிய ரெண்டு ரெண்டு மணி நேரம் பிடிக்கும். ஒரு மணி நேரம் வர நல்லா அவிஞ்சு சோறை பார்த்தீங்களா? ஆனால் கொஞ்சம் இதாக கிடக்கு, என்ன குழஞ்ச மாதிரி. ஆனால் நல்லா தான் இருக்கும். என்ன சரி எல்லாரும் விரும்ப மாட்டேன். நம்ம டக்குண்டு அவிஞ்சிட்டு இப்படி அவியுமான்னு நான் நினைக்கவே இல்லை. தண்ணியை கொஞ்சம் கூட வச்சுட்டேன் போல கிடக்குது. ஓகே, தண்ணி இப்போ உமியாக விட்டுருக்கேன். உமிஞ்ச அப்புறம் பார்ப்போமே. அடுத்தாங்களை அடுப்பில் பருப்பு அவிஞ்சிட்டு நம்ம பாலை விட்டுட்டு புள்ளி மிளகா போட்டுட்டு இறக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா கரைஞ்சி விடும். போன முறை பருப்பு நான் காய்ச்சிக்க கா அந்த கரையில் எனக்கு கவலைப்பட்டேன் நான். அப்போ எல்லாரும் சொன்னேன் சிவப்பு பருப்பு வாங்குறேன்னா சதோசாலை வாங்கினா நல்லா கரைஞ்சி வேணும். அப்போ சதோசாலை தான் போய் வாங்கினான். விலையும் குறைவு உண்மையில் பருப்பு தெரியுமா கடையை விட. ஆனால் நல்லா அவிஞ்சு நல்லா கரைஞ்சி கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் மஞ்சளும் உப்பும் போட்டுட்டேன். இனிமேல் முதல் பாலையும் விட்டுட்டு உள்ளி மிளகு போட்டுட்டு இறக்கப்போம். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பருப்பு இறக்கின அப்புறம் மரவள்ளி கிழங்கு அடுப்பில் வைக்க போகிறேன். அதாவது மரவள்ளி கிழங்குக்கு நான் கழுவி தண்ணியெல்லாம் ஊற்றி வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வச்சுக்கிறேன். இவர் போகிறேன் இப்போ கருவேப்பிலை எடுத்து கொண்டு இருக்கேன். என்னை தாளித்து போட்டு தான் கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை பருப்பு கொஞ்சம் பத்து ஒடுங்க பால் விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் பத்தினா அப்புறம் இறக்க சரி.
பருப்புறாக்கிது
கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல,
அவையா என்னச்சு கூட ஒட்டியெல்லாம்
தண்ணி கூட தான் விட்டு கொஞ்சம் எடுத்துறான் உண்மையில் தண்ணி எடுத்தும் அப்படி இருந்து பால் கொஞ்சம் முதல் பால் அப்படின்னா தண்ணியாக கிடக்க கொஞ்சம் வத்த விட்டுட்டு இறக்குவோம் பண்ணிட்டு.
வச்சு நான் அப்புறம் இறக்கி போட்டு இந்த சட்டி கீழேயே பருப்பு பூசணிக்காய் போட்டு இதுக்குள்ள உருளைக்கிழங்கு அடுப்பில் வச்சு அவிக்க போகிறேன். இந்த சட்டி அடுப்பில் வைக்க ஓகேயா இருக்கும். அதனால தான் இந்த தாச்சி தண்ணினது. அப்போ அடுப்பில் வைப்ப மாட்டேன். இந்த சோறாவும் சரி தானே, அடுப்பில் ஒரு கறியை வைக்கலாம், கேஸும் இல்லை, வீணாக போயிடும்.
அதான்.
அதான் இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் இவர் வெளியில் போயிட்டே மோனிகா டியூஷனுக்கு விட இப்போ நான் நான் தான் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறேன். உருளைக்கிழங்கு அடுப்பில் ஏற்றிட்டேன், வெளியே அடுப்பில். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு அவிய வச்சுருக்கிறேன். அவிய வச்சுருக்கேன். அவிஞ்சா பிறகு தான் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தக்காளி பழமெல்லாம் போட்டு எண்ணெயில் தண்டி போட்டு பாலை விட்டு தூளெல்லாம் போட்டுட்டு இறக்கும். அப்போக்கு பார்ப்போம் என்ன. அடுப்பில் இப்போ சமைச்சா டேஸ்ட்டாக இருக்குங்க கறி. கேஸில் சமைக்கிறதை விட என்ன விறகு இல்லாதபடியாக இருக்கிற விறகுகளை வச்சு வாங்கினான். பிறகு அந்த விறகு கொஞ்சம் இதாக போட்டுதான் எரியவே மாட்டுதான். இந்த மரக்காலையில் வந்து அவங்க அந்த மரங்களை அரிஞ்ச விறகுகளை தந்தாங்க, அதை எரியவே வேண்டாம். மட்டை பாலையில் வச்சு தானே எரிக்கிறோம். அப்போ கிடக்கிற விறகுகளை சமாளித்து தண்டுவோம்னு சொல்லி ஒரு கறி அடுப்பில் வெளியில் வச்சுக்கிறோம். வெளியே அடுப்பில் தான் தண்டி கொண்டு இருந்தோம். விறகு முடிஞ்சுது. மேலே கிடந்த மட்டையில் அங்கே வாங்கின விறகு எரியவே இல்லை. அப்போ புகைச்சி கொண்டு இருக்கேன்ட்டு இப்போ கிழங்கு அவிஞ்சிட்டு அடுப்புலையே. அப்போ இப்போ என்ன சொன்னதுன்னா கேஸ் அடுப்பில் மற்ற கறியெல்லாம் இறக்கிட்டேன். அப்போ இதில் இப்போ இப்போ உருளைக்கிழங்கு அவிஞ்சு போட்டு ஒரு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு தக்காளி பழம் போட போகிறேன். ஒரு கொஞ்சமாக, இவ்வளோ எண்ணெயும் சேர்க்க மாட்டேன். கொஞ்சம் எண்ணெயா, கொஞ்சம் எண்ணெய் பிடிப்பா இருக்க நல்லா இருக்கும் இல்லை, அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கிறேன். சேர்த்து போட்டு இன்னும் தக்காளி பழம் போட போகிறேன். பார்த்தீங்கன்னா தக்காளி பழத்தை போட்டு கொஞ்சம் ரெண்டு போடுவாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டு நல்லா தண்ணியும் மேலே டக்குண்டு அவியுது தெரியும் எல்லாம் மிரக்கறியும். எங்களோட தண்ணி மேலே இப்போ மழை பெய்தோடனே தண்ணி நல்ல தண்ணியாக கிடக்கு. டக்குண்டு எல்லாமே படக்கண்டு அவியுது ஒரு செக்கனுக்கு. உருளைக்கிழங்கு நல்லா கிண்டக்கூடாதுன்னு நல்லா அவிஞ்சிட்டு கிழங்கு. அப்போ இதுக்கு எண்ணெய் கிட்ட கொஞ்சம் பதங்கினா பிறகு இந்த மாதிரி பால் தூளை உப்புகள் புளியலெல்லாம் போட்டுட்டு பார்க்க வடிவாக இருக்குண்ணே. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறேன். உப்பு போட்டுட்டு வாங்கினது சுத்தத்தூள் முடிஞ்சுது. நம்ம திருச்சி வைப்போம். என்ன டெய்லி ஓடுற வரைக்கும் திரிச்சு வச்சா தான் லாபம். நல்ல டேஸ்ட்டாக கடத்தூள் தான் வாங்கினா தேவையான அளவு தூள் போடுவோம். தூளை போட்டு விட்டு ஆனால் அது கறி கொஞ்சம் பால் கூட விட தான் வேணும். பார்த்து பிறகு தூளை போடுவோம். பாலை விட்டு அப்புறம் பாலை விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ வாழை விட போகிறேன் நான். இப்போ இன்னும் கொஞ்சம் பால் இறக்கி விடுவோம்.
தூள் அவிஞ்சாப்பிட்றது கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு கொஞ்சம் போடுவோம். என்ன தூள் கொஞ்சம் வெள்ளையாக கிடக்குல்ல, இல்லை அரை கிலோ பக்கெட்டையும் போடுவோம். ம் ஓகே, இனிமேல் தூளை போட்டுட்டு கொஞ்சம் பழப்புளியையும் விட்டு கொஞ்சம் என்ன தே தக்காளி பழம் போடுறோடைய புளி விட தேவையில்லை. இல்லை அவிஞ்சு கொண்டு வேற நாங்கள் பார்த்துட்டு புளியை விடுவோம் இறக்கிற டைமில். ஓகே, இதை மூடி விடுவோம். மவியட்டு கறி கொதி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தூளெல்லாம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டு ரெண்டாம் பாண்டில் இப்போ தலைப்பாளையம் விட்டுட்டு இந்த முதப்பாளையம் விட்டுட்டு அதோட உள்ளி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் உருளைக்கிழங்கு கறிக்கு. உருளைக்கிழங்கு தக்காளி பழத்துக்கு அப்போ உள்ளியையும் போடுவோம். போட்டுட்டு இது கொஞ்சம் எல்லாம் வத்தி கொண்டு வேற இறக்கினா அப்புறம் பார்ப்போம் நாங்கள் பாசல் கட்டுறதை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. இப்போ சோறு சோறு அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா சோறு ரெடி. அதோட கரட் சம்பல், பருப்பு கறி எல்லாத்துக்கும் தாளியம் போட்டுக்க கிண்டோம். அடுத்து மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு அப்பளம் பொரிச்சட்டி, மற்ற உருளைக்கிழங்கு தக்காளி பழ குழம்பு. இனிமேல் பாசல் கட்டிக்கல பார்ப்போம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாசல் கட்டுறதுக்கு நாங்கள் சோறை போட்டுட்டு கொஞ்சம் கேரட் சம்பளையும் போட்டு கொஞ்சமாக பருப்பு கறியும் போட்டு கிழங்கு பூசணிக்காய் பார்க்கவே நல்லா இருக்குதுண்ணா. உருளைக்கிழங்கு நல்லா இருந்தது. கம்சிக்காய் சாப்பிட்டா ஃபஸ்ட்டாகவே. என்ன கம்சிக்காய் நல்லா இருந்தது. இப்போ நான் இதை பாசல் கட்ட போகிறேன். அப்பளம் ஒரு சொப்பின் பைக்கை போட்டு குறும்பா கட்டிட்டு கொடுத்தால் அவங்க சாசலை விரிச்சிட்டு சாப்பிடக்குள்ள அதை எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். பேக் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ முதலாவது பாசல் கட்டுறேன். அங்கால அந்த அக்கா சோறு போட்டு தரேன். நான் சோறு கறியெல்லாம் போட்டு போட்டு தரேன். நான் பாசலை கட்ட ஓகேயாக இருக்கும்.
ஓகே, இப்போ ஒரு பாசல் கட்டியாச்சு. இனிமேல் மற்ற பாசல்லாம் கட்டினா அப்புறம் பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொப்பின் பைக்கில் வட்டி வச்சு கட்டி கொடுக்குற காரணம் பாசம் சில நேரம் பிஞ்சு கிஞ்சு போனால் கஷ்டம் தானே. எப்படின்னா சொப்பின் பையால் எடுத்து கொடுக்க சொல்லுவோம், அவங்களுக்கும் கொண்டு போகிறது சுகமாக இருக்கும். ஒரு அப்படமும் ஒரு வத்தமிளாயும் வச்சு கம்சிக்காக கட்டி தந்துவான். அவன் சும்மா சின்ன ஹெல்ப்புகள் பண்ணி தந்து கொண்டு இருக்கா. அப்போ இப்படி கட்டி கட்டி போட்டு அதை பொட்டிக்குள்ள அடிக்கிறோம்னா அவை ஈஸியாக எடுத்து கொடுக்க ஈஸியாக இருக்கும். அதனால் இப்படி எடுத்து எடுத்து வைக்கிறோம். இவன் கட்டி முடிஞ்சு ஐம்பது பாசல் கட்டி கம்ப்ளீட் ஆன அப்புறம் பார்ப்போம். இப்போ ஐம்பது பாசலும் கட்டியாச்சு. இனிமேல் நான் இந்த பெட்டிக்குள்ள எடுத்து எடுத்து வைக்க போகிறேன். இப்போ என்னோட ரெண்டு சின்ன பெட்டி தான் இருக்குது. அப்போ வரையக்கில் அரிசியாக வச்சோன்னே நான் ஒரு பெட்டி எடுத்து கொண்டு வர சொல்லி இப்போ அவங்களும் வரையக்கில் மிச்சத்தை பெட்டிக்கு வச்சு போட்டு இப்போ எடுத்து எடுத்து அடுக்கி விடுவோமே. அடுக்கினா அவங்களுக்கு எடுத்து கொடுக்க சுகம் இல்லை. பெட்டிக்குள்ள வச்சு கொடுத்தால் பாசல் பிய்யாமல் எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லைன்னு சொன்னால் நசிஞ்சு தாண்டி போடும். அப்போ பெட்டிக்குள்ள வச்சு போட்டு கொடுத்தா அவங்க எடுத்து கொடுக்க ஈஸியாக இருக்கும். ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இப்போ பதிமூன்று பாசல்லாம் வைக்கலாம். மற்ற பாட்டிகளையும் வச்சுட்டு ஓகே. இப்போ பார்த்தீங்களான்னு சொல்லி சொன்னால் நான் இப்போ சமையலெல்லாம் செய்து முடித்து பாசலும் கட்டியாச்சு. இனிமேல் அரிசியாக்கா வந்து இந்த பாசலை எடுத்து கொண்டு போய் அங்கே கொடுக்குற இடத்துல கொடுத்து போட்டு அவங்க இதண்டுவாங்க. ஓகே, இதை பற்றிய கருத்துக்கள் நீங்கள் சொல்ல விரும்பினா கட்டாயம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.